மொத்தம் பீர் அடிப்பீங்களா?
இல்லை, இப்போ வேணாம்.
அப்போ அடிப்பீங்க.
பட்டாசுனா அது ஒன் கேஜி குட்டி Japan crackers. Online bookings open on ninety percent offer.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
எனக்கு ரொம்ப கனவு, எங்கள் பசங்களை வச்சு சாதிக்க முடியல, பேரனை வச்சாவது கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு சொல்லிட்டு கின்னஸ்க்கு போகணுன்னு எனக்கு ஆசை.
ம்.
அந்த நேரத்தில் எதிர்பார்க்காத எங்கள் பையன் தவறிட்டார். ரொம்ப ஆசைப்பட்டான் எங்கள் பையன் தான். ஷூட்டிங் இல்லை ஒலிம்பிக் இது ரெண்டு தாம்மா நான் சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அவருடைய முடிவு, அவருடைய விருப்பப்படி இப்போ
அவரோட விருப்பப்படி தான் நாங்கள் அதை சேர்த்து விட்டோம். சரி, அவன் பண்ண முடியல, அவனோட கனவை நம்மளாவது செய்வோமே அப்படின்னு.
எப்படி தவறுனார்னா?
நின்று அவர் சாப்பிட்டு தான் வரும் வந்து கோலி சோடா குடிச்சிட்டு வ வரும்போது அப்புறம் கேஸ் விட்டுட்டு அப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரும்போது அப்புறம் வலி வலியேக்கி அப்புறம் தவறிட்டார்.
இப்போ சொன்ன மாதிரி உங்களுடைய பையனுடைய கனவுக்காக பேரனுடைய கூடவே எல்லா விஷயத்தையும் பார்க்குறீங்க.
ஆ
ஒருவேளை உங்க பையன் இப்போ இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரு?
ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு.
ஏன்னா
திடீர்னு கேட்பாரு, அப்பா வேணும் எனக்குன்னு கேட்பாரு, அப்பா எப்போ வருவான்னு கேட்பாரு. அது வந்து ஈடு கட்ட முடியாத இழப்பு எங்களுக்கு.
சரி, இப்போ இந்த ப்ராக்டிசஸ்க்கு எவ்வளோ நேரம் அவர் போறாரு?
இந்த ஒரு டூ வீக்ஸாக தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணார். நாங்கள் அந்த அளவுக்கு ஓவராகவும் அவருக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டோம். இதுக்காக தான் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் ரெண்டு வாரம் தான் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டார்.
எல்லாரும் படிக்கிறவங்க எல்லாம் டாக்டர் ஆகிட்டு போகிறதில்ல, கலெக்டர் ஆகிட்டு போகிறதில்ல. அவங்க இப்போ இப்போ பொழுதுபோக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி படித்து வரட்டுன்றது தான் எங்களோட எண்ணம். பையன் இறந்ததை வந்து இவர் உருவத்தில் நாங்கள் பார்க்குறோம்.
சரி, உங்களோட ரெக்கார்ட்ஸ் பத்தி நீங்க சொல்லுங்க. என்னென்ன ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க? என்ன அதெல்லாம் எனக்கு சொல்லுங்களேன். என்னென்ன ரெக்கார்ட்ஸ் அது?
இதோ இந்த சர்டிஃபிகேட் பண்ணது, அதோட சர்டிஃபிகேட்டு இது.
சரி,
Khelo India, Khelo India.
Khelo India இது.
சரி, எவ்வளோ ஹாப்பியா இருக்கும்? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களா? உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்கல்ல?
ஸ்கூலில் எல்லாரும் எங்கள் மேம் போயிட்டாங்க கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவாங்க.
டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களா?
டீச்சர்ஸ் சொல்ல மாட்டாங்க. ஷெரின் ஷெரீஃப்னு எங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க கராத்தே, நான் வந்து பாக்ஸிங்.
சரி, ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்குவீங்களா? அதாவது நான் என்ன கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லக்கூடாது இல்லையா நிதிஷ்? ஆ, கஷ்டம்தான். Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட மறைந்த தன்னுடைய மகனின் விருப்பத்திற்காக பேரனை முன்னிறுத்தக்கூடிய தாத்தா பாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க. நிதிஷ் அவர் அந்த அம்புகளை எல்லாம் எய்தியிருந்த வேகம் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோக்களை செய்திகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு வேகத்தில் அசத்தி இருந்தார் அப்படின்றது தான் சொல்லணும். இதெல்லாம் எப்படி நடந்தது, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத தான் பேசுறதா இருக்கும். பேசலாம்.
வணக்கம்.
ஆமாம்,
அம்பெல்லாம் விட்டுருந்தீங்க இல்லையா? அது எவ்வளோ ஹாப்பியா இருந்ததா? அந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சரி, இல்லை இந்த மாதிரி ரெக்கார்ட் ஹாப்பியா இருந்ததா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எவ்வளோ ஏரோ விட்டீங்க?
One forty arrows.
ஆ sir நீங்கள் சொல்லுங்களேன். அது ஏன்னா அந்த இவ்வளோ டியூரேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நிமிஷம் இல்லையா?
பதினாலு நிமிஷம் பதினாலு செகண்ட் கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ அதில் என்ன நடந்ததுங்க?
அவர் அவர் அடிக்க ஆரம்பித்தப்ப நல்ல ஸ்பீடில் பண்ணார். எல்லாம் என்கரேஜ் பண்ணோம்.
ம்.
அதில் நல்ல ஸ்பீடில் பண்ணார். பத்து நிமிஷம் இருபத்தி ரெண்டு செகண்டில் முடிச்சிட்டாரு. இருபத்தொரு நிமிஷத்தில்.
அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க? ஏன்னா ஒரு பதட்டமாக இருக்குமா? ஏன்னா அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது அவர் தாத்தா பாட்டியா நின்று
பத பதட்ட பதட்டமாக இல்லை, பயமாக இருந்தது எனக்கு.
ஏன்
ஸ்டார்டிங்லேருந்தே அவர் கிளாஸ்க்கு போகும்போது எப்பவுமே நான் கூட்டின்னு போனாலும் நான் கார்லேயே உட்காந்துக்க, அவங்க பாட்டி தான் போய் நிற்பாங்க. நான் இதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், அவன் அடிக்க மாட்டான் போல இருக்கு, நீ யார் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறேன்னு. என் பேரை அடிப்பான், நீங்கள் பேசாத மட்டும் இருங்கன்னாங்க. அதே மாதிரி நான் இருந்தேன். குழந்தை நல்லபடியாக அடித்து ஜெயிச்சு கொடுத்தான். அதுக்கு அந்த பெருமை அவங்க பாட்டிக்கு தான் சேரும்.
நீங்க சொல்லுங்கம்மா. அது எவ்வளவு? ஏன்னா அவர் சொல்லும்போது கொஞ்சம் விளையாட்டுத்தனமா, ஏன்னா அந்த விளையாட்டு வயசு அப்படின்றதுனால.
ஆமாம்.
ஆனாலும் அந்த இடத்துக்கு போயிட்டா அந்த ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளவு ஆக்டிவா இருப்பாரு?
ஆக்டிவாக தான் இருப்பான் சார்.
ம்.
கொஞ்சம் விளையாடிக்கிட்டு தான் இருப்பான். அவங்க சார் வந்து சொன்னார்னா உடனே பயந்துட்டு உடனே ஸ்பீடாக அடிப்பார். நான் பக்கத்தில் போய் நின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக அடிப்பார்.
ம். ஓ! அது என்ன அப்படி?
ஆ அது நான் பக்கத்தில் இருக்கணும் எப்பயுமே அவர் கூட. சார் இருந்தாலும் பக்கத்தில் கூட நான் வந்து நிற்கணும்.
ஓ!
அவ்வா நீங்கள் வா, அவ்வா நீ வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ஸோ நீங்க இருக்கீங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாரா அவரு?
ஆ பார்த்துக்கிட்டே இருப்பார். நான் இருக்கணும். நாங்கள் ஆ பின்னாடி பார்த்துக்கிட்டே இருப்பார்.
ஒவ்வொரு ஏரோ எடுக்கும்போதும் சுத்தி பார்த்துப்பாரா?
அவ்வா இருக்காங்களா, விட்டு போயிட்டாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். நான் பின்னாடி தான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நின்றுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
கொஞ்சம் டயர்ட் ஆனார்னா இடையில தண்ணி கேட்பார். ஜூஸு ஸ்நாக்ஸ் எதுனா எடுத்துகிட்டு போயிட்டு டயர்ட் ஆகாமல் அவங்க சார் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அம்மா டயர்ட் ஆகாமல் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருங்க தம்பிக்கு அப்படின்னு சொல்லுவார்.
ஓ! ம். அப்படி என்னெல்லாம் கேட்பாரு டயர்ட் ஆகாம இருக்க?
தண்ணி தான் குடிப்பார். ஜூஸ் எடுத்துகிட்டு போவோம் வீட்டில் இருந்து.
ஆ.
ஜூஸ் எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் குடிப்பார், தண்ணி கேட்பார்.
ம். இப்போ அவரு அ சொன்ன டைமை விட அ ரொம்ப குயிக்கா ரியாக்ட் பண்ணாரு அப்படின்றது பார்க்குறோம். ஏன்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வேகமா அதெல்லாம் பண்றாரு அப்படின்னு.
ம். ஆ.
நீங்க எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ வேகமாலாம் பண்ணுவாரு அப்படி?
நான் இன்னும் கூட ஸ்பீட் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தேன்.
ஓ!
ஒரு நைன் மினிட்ஸில் அடிப்பாருன்ட்டு எதிர்பார்த்தேன்.
சரி. ஓகே.
ஆனால் நான் எதிர்பார்த்தத விட ஒரு நிமிஷம் கம்மியாக தான் அடித்தார். எனக்கு நம்பிக்கை அடிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பக்கத்தில் போய் நின்று என்கரேஜ் பண்ணாலே அந்த ஸ்பீடு அடிச்சிருவார்.
ம்.
அங்கே அகாடமிலேயே அவர் டுவெல் மினிட்ஸ்லலாம் அடித்தார். ப்ராக்டிஸ் பண்ணும்போது டென்னு டுவெல் தேர்ட்டின் வரைக்கும் அடித்தார்.
ம்.
அதனால சரி இன்னும் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருவார் எதிர்பார்க்கறத விட அப்படின்னு நினச்சேன். ந- நினச்சதை விட ஃபாஸ்ட்டாக தான் அடித்தார்.
ஆனா நீங்க வந்து ஒன்பது நிமிஷத்துலயே அதை முடிப்பாரு.
ஆமாம், நான் ஒம்பது நிமிஷத்தில் முடிப்பாருன்ட்டு எதிர்பார்த்தேன்.
ஏன் என்னாச்சு ஒரு நிமிஷம்?
அவர் கொஞ்சம் விளையாட்டு, எல்லாரையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தார்.
ஆ.
பக்கத்தில் எல்லாரும் கிளாப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள கொஞ்சம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
சரி. <laughs> சரி, நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் என்கரேஜ் பண்ணுவேன் பக்கத்துல. என்ன சொல்லி என்கரேஜ் பண்ணுவீங்க?
ஆமாம். படுமா அதுதான் சொல்வேன், ஒலிம்பிக் போகணும், மெடல் வாங்கணும், கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொன்னால் ஸ்பீடாக அடிப்பார்.
எவ்வளவு ஆசைமா உங்களுக்கு? ஏன்னா இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா அதெல்லாம் பாக்குறோம் நாங்க.
ம்.
அ உங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல பேரன் வந்து சாதிக்கணும்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு கனவா இருக்கு?
எனக்கு ரொம்ப கனவு, எங்கள் பசங்களை வச்சு சாதிக்க முடியல, பேரனை வச்சாவது கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு சொல்லிட்டு இது நிறைய சொல்வார். அவர் செய்யுள் நூறு பூ பேர்லாம் சொல்வார், இந்த தசாவதாரம் ஊர் ஃபேமஸ் எல்லாம் சொல்வார் நிறைய.
ஓ!
அதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருந்த கின்னஸ்க்கு போகணுன்னு எனக்கு ஆசை.
ம்.
அந்த நேரத்தில் எதிர்பார்க்காத எங்கள் பையன் தவறிட்டார். அதனால எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. சரி நம்ம இப்படியே இருந்தால் இதுலேருந்து வெளியே வரணுமே, இதுலேயே இருந்து இருக்கக்கூடாது, நம்ம பேரனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எங்கள் பையனை கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சுட்டு அந்த கவலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சரி நம்ம இது கோச் கொடுக்கலாம். அவர் ரொம்ப ஆசைப்பட்டான் எங்கள் பையன்தான், அம்மா தம்பி ஆர்ச்சரியில் தான் சேர்க்கணும், வேறு எதுலேயும் வேணாம்னு சொல்லிட்டு. அவர் இறக்கிறதுக்கு ஒரு ரெ- மே அக்டோபரில் இறந்தார். மே மாதத்தில் போயிட்டு அவர் இந்த அகாடமியில் போய் விசாரிச்சுட்டு வந்தார். விசாரிச்சுட்டு வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கார், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நீங்கள் ஜனவரி பிப்ரவரி அப்படி வாங்க அப்படின்னு சொல்லி கோச்சை சொல்லி அனுப்பிட்டாரு. திரும்பவும் நான் எங்கள் சின்ன பையனை விட்டு போய் ஒரு முறை அட்மிஷன் போடுறாங்களா கேட்டு வாப்பான்னு அப்புறம் சின்னவர் போனார். போய் கேட்டு அம்மா கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்புறம் சார் போய் பார்த்தாரு. பார்த்துட்டு சரிம்மா அட்மிஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னதுக்கப்புறமா ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு அகாடமியில் ஜாயின் பண்ணி விட்டோம்.
இப்போ உங்க பையன் உங்க பையன் இல்லாத இடத்த பேரன்
ரெண்டு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்காரு. ஆமாம், கண்டிப்பாங்க.
இப்போ அ எவ்வளோ ஆசை?
அவனோட ஆசை இது, நம்ம புள்ள ஆர்ச்சரியாக வரணும்.
அது உங்க பையன் சொல்லியிருப்பாரு இல்லையாம்மா உங்ககிட்ட?
எங்கள் பையன் தான் சார் ஒலிம்பிக்கு அனுப்பணும்
என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார்?
ஒலிம்பிக் அனுப்புனா ஆர்ச்சரியில சேர்த்து விடணுன்றது அவனுடைய.
பையனை, ஒலிம்பிக்கு அனுப்பி. ஆ
அவரு எப்போ அவர் பொறந்ததிலிருந்தே அவருக்கு அதுதான் கனவு.
ஆமாம்,
ஆமாம், என் புள்ள ஷூட் பண்ணோம், இல்லைன்னா ஒலிம்பிக் ஷூட்டிங் இல்லை ஒலிம்பிக், இது ரெண்டு தாம்மா நான் சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிப்பா நம்ம இது ஒன்றா சேர்த்து விடலாம், archery சேர்த்து விடலாம், ஒலிம்பிக்கில் இருக்குது அந்த கேமு, அதனால் ஆர்ச்சரியே ட்ரை பண்ணு அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
சரிம்மா ஆர்ச்சரியே சேர்த்து விடுவோம்.
அது யார் முடிவு பண்ணது?
அவர் பையன்தான்.
archery தான் அப்படின்றது
அவங்க
எங்கள் பையன்,
அவருடைய முடிவு தான்.
அப்பா தான் பண்ணார்.
அவங்க அப்பா தான்
ம்.
ஓ! அ அவருடைய முடிவு, அவருடைய விருப்பப்படி இப்போ
அவரோட விருப்பப்படி தான் நாங்கள் அதை சேர்த்து விட்டோம்.
விருப்பம் விருப்பம்
சரி அவன் பண்ண முடியல, அவனோட கனவை நம்மளாவது செய்வோமே அப்படின்னு தான்.
அவரு அதுக்கான முயற்சி எல்லாம் எடுத்தது
ஆ
போய் போய் விசாரிச்சுன்னு வந்தார்,
உண்டா?
எடுத்தாரு.
அவ்வளோதான்.
ஆ.
அது ஏஜ் சின்னதாக இருக்கே.
ஏஜ் வய வயசு அப்போ சின்ன வயசாக இருக்கும்போது நாலு வயசு இவர் அப்போ.
அவர் இறக்கும்போது நாலு வயசு.
எப்படி தவறுனார்ண்ணா அவர்?
அவர் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஏலகிரி போனார், டூர் போனார்.
ஏலகிரி போகும்போது
நான் சொல்கிறேன், எனக்கு தெரியும். நீனு அவர் சாப்பிட்டு தான் வரும் வந்து கோலி சோடா குடிச்சிட்டு வ வரும்போது அப்புறம் கேஸ் விட்டுட்டு அப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரும்போது அப்புறம் வலி வலியே அப்புறம் தவறிட்டார்.
ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு போயிருக்கான் ட்ராவலிங்கில். அது டைஜஷன் ஆகலை. டைஜஷன் ஆகாமல் இருக்கவே கூட போன ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஈனோ கலந்து கொடுத்துருக்காங்க. ஈனோ கலந்து கொடுத்த உடனே அது கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு கேராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கேராக இருக்குன்னு சொன்னோடனே சரி பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவோம்னு சொல்லி போயிருக்காங்க. போகிற வழியிலேயே குழந்தை உயிர் பிரிஞ்சிருச்சு. அங்கே கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணால் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக், மாசிவ் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல.
அவர் தவறி இப்போ அது எவ்வளோ பெரிய இழப்பா இருக்கு.
டூ இயர்ஸ் ஆகுது. அது வந்து ஈடு கட்ட முடியாத இழப்பு எங்களுக்கு.
பெரிய இழப்பு.
அது சொல்ல முடியாது வார்த்தையால்.
நான் அவரு மேற்கொண்டு இப்போ இந்த ஒலிம்பிக் இந்த மாதிரியான சாதனைகள், குழந்தை இதை தவிர்த்து வேற என்னெல்லாம் சொன்னது உண்டுமா உங்ககிட்ட?
அவருக்கு அவர் பிள்ளைய வந்து பெரிய ஆளாக்கணும் அப்படின்றது தான் ஆசை. புள்ள படிக்கும்போதே வந்து டென்த்து படிக்கும்போதே என் புள்ள பெஞ்ச் காரில் போகணும் அப்படியெல்லாம் சொல்லுவார். ரொம்ப ஆசைப்படுவார். என் பிள்ளைய நான் நல்லா பெரிய ஆளாக்கணுமா அப்படின்னு. ஸ்போர்ட்ஸில் தான் பெரிய ஆள் ஆக்கணும், எஜுகேஷனை விட ஸ்போர்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லுவேன் அடிக்கடி சொல்ல.
இப்போ ஸ்போர்ட்ஸில் கொண்டு வரணும்னு.
ஸ்போர்ட்ஸில் நம்ம கொண்டு வரணும், அப்புறம் தான் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஏன் ஸ்போர்ட்ஸு படிப்பு? ஏன்னா இப்போ குறிப்பாக நம்ம இப்போ tamil nadu டை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸை காட்டிலும் படிப்பு மேலே தான் அதிகப்படியான ஆர்வத்தை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸ் மேலே உங்கள் பையன் விருப்பமாக இருந்ததுக்கு காரணம் என்ன?
சரி, அவங்க யாரையும் நாங்கள் அந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணல ஸ்போர்ட்ஸில். சரி நம்ம நம்ம குழந்தைய என்கரேஜ் பண்ணி ஸ்போர்ட்ஸில் எடுத்துகிட்டு வருவோமே பெரிய லெவல்லன்ட்டு அவருக்கு ஆசை.
ஸோ இப்போ சொன்ன மாதிரி உங்களுடைய பையனுடைய கனவுக்காக பேரனுடைய கூடவே எல்லா விஷயத்தையும் பார்க்குறீங்க.
ஆ
ஒருவேளை உங்கள் பையன் இப்போ இருந்திருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார்.
ரொம்ப
ஏன்னா
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷப்பட்டிருப்பாரு. எங்களுக்கு கொஞ்சம் அந்த கஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கும். அவர் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார் இந்த இது வேலையெல்லாம்.
விவரம் புரிகிற வயசெல்லாம் தாண்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் தெரிகிற ஒரு நிலைமையில அவர் கேட்கறது உண்டா, அப்பாவுக்கு என்னாச்சு என்ன?
ஆ கேட்பாரு கேட்பார் அவர். திடீர்னு கேட்பாரு, அப்பா வேணும் எனக்குன்னு கேட்பாரு. அப்பா எப்போ வருவாங்க கேட்பாரு. வந்துருவாருப்பா அப்பா, இன்னும் கொஞ்ச நாளில் ஊருக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
கேட்கும்போது கொஞ்சம் ஆறுதல் படுத்துவான்.
அந்த அந்த இடத்த அந்த இடத்த வந்து அவனோட தம்பி சித்தப்பா இருந்து கேர் பண்ணிக்கிறான்.
அவங்க சித்தப்பா பார்த்துக்கிறான்.
அவன் என்ன கேட்டாலும் ஆஃபீஸு மெடிக்கல் ஷாப் முடிஞ்சு வரும்போது அவன் என்ன கேட்டாலும் வாங்கிட்டு வருவான்.
ம். ம்.
கூட்டின்னு போய் கா ஸ்கூலுக்கு விடுற ட்ராப் பண்ணுறது.
அவங்க அப்பா இல்லாத குறைய வந்து சித்தப்பா பார்த்துக்கிறாரு.
ஸோ எல்லாமே ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறதுனால.
ஆ ஸ்கூல் கூட்டு போய் விடுறது கூட்டு வர்றது எல்லாமே அவங்க சித்தப்பா தான்.
இப்போ எவ்வளோ செல்லம், யாரு கூட அதிகமாக சண்டை போடுறது அந்த மாதிரி?
அவங்க அத்தைங்களோட தான் அதிகமாக சண்டை போடுவார்.
ஆ எதுக்கெல்லாம் சண்டை போடுவார்?
என் தங்கச்சி பசங்க அஞ்சு பேர்.
ஏன் நிதிஷ் சண்டை போடுவீங்க?
சும்மா சாக்லேட் ஐஸ்கிரீம் அதுக்கு தான் சண்டை போடுவார்.
ஓ!
அவங்க படிக்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அதுக்கு சண்டை போடுவார். படிக்க மாட்டேன்
யார் சொல்லி தர்றது? நீங்க சொன்னீங்களே நூறு பூ பேரெல்லாம் அவர் சொல்லுவாரு அப்படின்னு.
அவங்க பாட்டி படுக்கும்போது நைட்டில்
நான் தான் சொல்லுவேன்.
ஓ! நீங்க தான் சொல்லி தருவீங்களா?
நைட்டில் சொல்லி தருவாங்க. ஆமாம்,
ஆ
அ எங்க சொல்லுங்களேன் நிதிஷ் எனக்காக ஒரு நூறு வேண்டாம். ஒரு தொண்ணூத்தொன்பது மட்டும் சொல்லுங்க.
கொஞ்சம்
அ.
காந்தல் ஆமல் அனித்து குவளை வெற்றி செங்கல் விடி தேமா மஞ்சுகை உந்து.
வேற என்னெல்லாம் தெரியும் உங்களுக்கு?
அதான் எங்கள் பையன் இருக்கும்போது சொல்லி கொடுத்தது தான்.
இந்த
அதுக்கப்புறம் நான் அதை பற்றியே எடுக்கவே இல்லை.
ஓ!
அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, விட்டுட்டேன்.
நாலு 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 வயசுல சொல்லி கொடுத்தது.
என்ன இந்த பூ பேரெல்லாம் அப்ப சொல்லி தந்தது.
ஆ பூ பேர்லாம் மூணு வயசு நாலு
அ.
அஞ்சு
நைட்ல
வயசுல சொல்லி, அஞ்சு
வயசு.
அஞ்சு வயசா? இப்ப என்ன வயசு உங்களுக்கு?
வயசு இல்லை, இப்போ ஆறு வயசு.
ஃபோர் இயர்ஸ் ஓல்டு சொல்லி.
சரி, இப்போ இந்த பிராக்டிஸஸ்க்கு என்ன எவ்வளோ நேரம் அவர் போறாரு, வர்றாரு? எவ்வளோ தூரம் அதுல ஃபோக்கஸ்டா இருக்காரு? அத பத்தி சொல்லுங்க.
அதில் இன்ட்ரெஸ்டாக இருப்பார். வீக்லி த்ரீ கிளாஸ் தான் இருக்கும்.
ஃபைவ்
இது மாதிரி ப்ராக்டிஸ் இருக்கும்போது ஃபைவ் டேஸும் போவோம். இந்த ஒரு ரெண்டு வாரமாக ஃபைவ் டேஸ் போய்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் த்ரீ டேஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவார்.
வா
எப்படியும் கிராஜுவலாக போய்கிட்டே இருப்பார். ரொம்ப மெனக்கெட்டுலாம் ப்ராக்டிஸ் பண்ணல.
ஓ!
இந்த ஒரு டூ வீக்ஸாக தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணார்.
வா
ம்.
கொஞ்சம் அழுத்துக்குவார், தூக்கம் வருதவா கை வலிக்குதவான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை அடிக்க வைப்போம்.
ஆ.
ஒன் ஃபார்ட்டி யாரோ ஒரு முறை ஷூட் பண்ணால்
வா
ம்.
திரும்ப ரெண்டாவது முறை அதை ஷூட் பண்ணும்போது டூ எயிட்டி ஆகிடுது. அப்போ கொஞ்சம் கை வலிக்குதுன்னு சொல்லுவார்.
ம்.
அவங்க சாரே கூட கொஞ்சம் மசாஜ்லாம் பண்ணி விடுவார், நிற்க வச்சுக்கிட்டு.
ஓ!
அவங்க சார் நல்லா ஹெல்ப் பண்ணுவார், என்கரேஜும் பண்ணுவார். அவர் நல்லா பார்த்துக்குவார் சாரு.
ம். சரி, எவ்வளோ ஹேப்பியா இருக்கும்? உங்க ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களா? உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்கல்ல? நீங்க ஏரோ இது பண்றதெல்லாம். அப்போ உங்க ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கேட்பாங்க உங்ககிட்ட?
ஸ்கூலில் எல்லாரும் எங்கள் மேம் போயிட்டாங்க கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவாங்க.
டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களா?
டீச்சர்ஸ் சொல்ல மாட்டாங்க.
சரி, கங்கிராச்சுலேஷன்ஸ் எல்லாம் யார் சொல்லுவாங்க?
எங்கள் மேமு எல்லாரும்.
எல்லாருமா? சரி, உங்க ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்பயாச்சும் ஹாப்பி பர்த்டே வந்துட்டு என்ன எப்பயாச்சும் ஹாப்பி பர்த்டே யாராச்சும் happy happy birthday Nithish, happy birthday Nithish யாராச்சும் கத்திட்டே இருப்பாங்க. வேறு யாருக்கு பர்த்டே வந்துச்சுன்னா
வேற யாருக்காவது பர்த்டேனா உங்க பேர் சொல்லி கத்துவாங்களா?
ஹாப்பி பர்த்டே கால் வலிக்குது இப்படி கத்திட்டே இருப்பேன்.
சரி, அது இல்ல. நான் கேட்கறது இப்ப இந்த ஏரோலாம் இது பண்ணி ஷூட் பண்றீங்க இல்லையா? இப்ப அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்கல்ல உங்க ஃபிரெண்ட்ஸ், அவங்க கேட்பாங்களா எனக்கும் சொல்லிக் குடு, நானும் கத்துக்கிறேன் அப்படிலாம்?
ம் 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 ஆ ஷெரின் ஷெரீஃப்னு எங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க கராத்தே, நான் வந்து பாக்ஸிங்.
சரி. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்குவீங்களா? அதாவது நான் என்ன கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லக்கூடாது இல்லையா நிதிஷ்?
என் என் ஃப்ரெண்டும் வந்து பாக்ஸிங் கராத்தே சொல்லி கொடுப்பான்.
archery கற்றுக்கணும்.
ஆ.
நீ
நான் வந்து அதே மாதிரி அவன் மாதிரி காமெடி கொடுப்பேன்.
காமெடி குடுப்பீங்களா? என்ன காமெடி குடுப்பீங்க?
ஏதாச்சும் ஒரு காமெடி காமெடி கொடுத்து அவன் சிரிச்சானே நான் வீட்டுக்கு போய் தூங்கிடுவேன்.
சரி. எங்க ஒரு காமெடி குடுங்க பார்க்கலாம். ஆ, கஷ்டம் தான். இல்லையா? ஸோ இப்போ என்ன இப்போ கிரிக்கெட் இந்த மாதிரியான பெ ஸ்போர்ட்ஸ்க்கு அப்படிங்கும்போது ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்றது பார்க்குறோம்.
ம்
இன்னுமே நிறைய கேம்ஸ்க்கு வரவேற்பு இருக்கணும். அதுக்கு தான் நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. அப்போ இதில் கொண்டு வரலாம் அப்படின்ற ஐடியா அப்படின்றது சரியானது தானா? அந்த மாதிரி கேள்விகள்லாம் இருந்ததா உங்களுக்கு?
இருந்தது.
கொஞ்சம் குழந்தை ரொம்ப இப்போ கபடி அத்லெட்டிக்லாம் போனால் கொஞ்சம் கீழே விழுந்து இன்ஜுரி ஆகிடும்.
ஓ!
இது அந்த மாதிரி இருக்காது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம் அப்படின்றதால ரெண்டு கைக்கு மட்டும்தான் இதில் வேலை.
இதுல ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியது இல்லையா? ஓகே.
அதனால் கொஞ்சம் ஷோல்டர்லாம் வலிக்கும், எலும்பு தேய்மானம் இருக்கும். ஆனால் அது ரன்னிங்லாம் நான் ஓடணும், கீழே விழணும், அடிபடும் அங்கங்கே அப்படின்றதால கொஞ்சம் பயம்.
ம்.
இதுனா அந்த மாதிரி ஒரே இடத்துல நின்று எய்ம் பண்ணி அடிக்க வேண்டியது தான்.
ஆனா, அந்த வரவேற்பு அப்படின்றது நெறைய பேருக்கு போய் சேர்றது.
ஆ இப்போ நல்லா ரீச் ஆகியிருக்கு. கேலோ இந்தியாவில் கூட பார்ட்டிசிபேட் பண்ணார், அதில் கூட போயிருந்தார்.
ம்.
அன்றைக்கி அவர் பிரதமரும் சிஎம்மும் வந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு டேவே போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தார். எங்கள் அந்த அர்ஜுனா archery அகாடமி, இவர் கற்றுக்கிற அகாடமி மட்டும்தான் அதில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஓ! அதுலயும் பார்ட்டிசிபேட் பண்ணாரு.
ஃபஸ்ட்டு டே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
அதுல எவ்ளோ ஏரோ வந்து ஷூட் பண்ணாரு?
ஏரோ ஷூட் பண்ணுறதுல
அதில் ஏரோ ஷூட் பண்ணுறதுல முதல்ல ஏரோ ஷூட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறமா அது வெப்பன்ஸ் மாதிரின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க.
இப்போ அவர் சொல்றது உண்டாண்ணா? இப்போ வ பிராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கை, கால் வலிக்குது, பெயினா இருக்கும் அந்த மாரி.
கை கை வலிக்குது, நீ கிளாஸ்க்கே வேணான்னு சொல்லி
ஆ கை வலிக்குதுன்னு சொல்லுவார்.
ஆ.
சண்டைலாம் போடுவார்.
கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுவோம்.
கிளாஸுக்கு போக மாட்டேன்னு.
ஆ
கிளாஸ்க்கு வேணாம்.
உங்ககிட்ட என்னலாம் சொல்லுவாரு? ஏன்னா பாட்டிகிட்ட வேற மாரி அவரு ட்ரீட் பண்ணுவாரு இல்லையா? உங்ககிட்ட எப்படி? நீங்க கொஞ்சம் அதட்டுவீங்களா?
நான் அதட்டலாம் மாட்டேன்,
அதட்டவே மாட்டீங்க. யார் தான் அதட்டுவாங்க அவர?
ம் நான் தான்.
அவங்க பாட்டி தான் அதட்டுவாங்க.
ஓ! நீங்களே தான் அதட்டுவீங்க.
காலைல குளிச்சுட்டு எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போனார்னா கரெக்டாக நாலு மணிக்கு வருவார். அஞ்சு நாலு மணிக்கு வந்தாருனாக்கா டியூஷன் மிஸ் இருப்பாங்க, ஹோம் டியூஷனு.
ஹோம் டியூஷன் நாலு டு அஞ்சு.
நாலு நாலு டு அஞ்சு இங்கே முடிப்பார். முடிச்சுட்டு ஆறு மணிக்கு archery க்கு போனோம்னா ஏழு ஏழரை மணி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு.
ஆற்றுக்கு போயிடுவான். அப்புறம் வந்துட்டு படிப்பான்.
வந்து திருப்பி படிப்பார்.
படிப்பீங்களா?
அதை ஹோம் ஹோம் ஒர்க் எதுனா இருந்தாக்கா
படிப்பீங்களா?
ஆ ஹோம்
ஆ.
எழுதிட்டு அது ரொட்டீனாக இருக்கும்போது குழந்தைக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும்.
ஒர்க் இருந்தால் எழுதுவார்.
எங்க பெயின் பெயின் இருக்குமா? நீங்க ஏரோ ஷூட் பண்ணதுக்கப்புறம் வந்து எங்கெல்லாம் பெயின்ஃபுல்லா இருக்கும்?
இங்கே கொஞ்சம் வலிக்கும், இங்கேயும் வலிக்கும், ஷோல்டர் கொஞ்சம்.
ஷோல்டர்ஸும் வலிக்குமா? சொல்லுவீங்களா நீங்க வீட்ல? யார்கிட்ட சொல்லுவீங்க எனக்கு பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு?
சா சாதா பண்ணி விடுவா இதெல்லாம்.
இப்போ பொதுவா இந்த சின்ன வயசுல குழந்தைங்க படிப்ப தாண்டி எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம இன்வால்வ் பண்ணாலும், அ இப்ப நெறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம்.
என்ன ஆக்டிவிட்டி?
இப்ப ஏன் அந்த குழந்தைகள படிக்கிற வயசுல, இல்ல சின்ன வயசுலயே கொண்டு போய் இதுல சேர்க்கிறீங்க?
ஆ சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் திணிக்கிறீங்க.
ஆ பேசுறது ஆ இதில் எங்களை அப்படி யாரும் கேட்கறது இல்லைங்க.
இப்படியெல்லாம் பேசுறது உண்டா? அ
நாங்கள் பொதுவாக இருக்குது, அந்த கருத்து இருக்குது.
இல்ல பொதுவா ஒரு கருத்து இருக்குல்லம்மா. ஆ.
நாங்கள் அந்தளவுக்கு ஓவராகவும் அவருக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டோம். வாரத்தில் மூணு நாள் தான் கிளாஸு, மூணு நாள் மட்டும்.
ம்.
மண்டே டியூஸ்டே வெனஸ்டே மட்டும் தான் போவார்.
ஓ! மூணு நாள் தான் வாரத்துல.
மூணு நாள் தான் வாரத்தில் மூணு நாள்.
சரி.
இந்த இதுக்காக தான் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் ரெண்டு வாரம் தான் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டார். மற்ற நாள்லாம் அங்கங்கே காம்படிஷன் நடக்கும். ஏற்காடு, சேலம், அந்த ஒய்எம்சிஏல எங்கெங்கே இருக்குது அங்கெல்லாம் கலந்துக்குவார். அந்த கிராஜுவலாக அவர் பாட்டு ஷூட் பண்ணிட்டு வந்துடுவார், அவ்வளோதான்.
ம்.
அதுலலாம் அவரை எதுவும் நாங்கள் ஸ்ட்ரெயின் பண்ண மாட்டோம். விளையாட்டு போக்குலேயே அவர் மெடல் அடிச்சுட்டு வந்துடுவார்.
ம்.
ரொம்ப எதுவும் நாங்கள் தொல்லை கொடுக்க மாட்டோம் அவரை. இப்போ இந்த ஒரு ரெண்டு வாரமாக தான் கொஞ்சம் ரெண்டு முறை ஷூட் பண்ண வைப்போம், அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி ரொம்ப எதுவும் பண்ணுறதில்ல.
சோ இந்த இதுக்காக எவ்வளோ நாள் பிராக்டிஸ் பண்ணாரு?
இதுக்காக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்து ப்ராக்டிஸ் பண்ணார். ஒரு ஃபிஃப்டி ஆரோஸ் தான் ஷூட் பண்ண வைப்போம். அந்த ஃபிஃப்டி ஆரோஸை ஒரு ரெண்டு முறை ஷூட் பண்ண வச்சுட்டு கூப்பிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். அந்த ஒன் ஹவர் வரைக்கும் ஷூட் பண்ணுவார். மெதுவாக தான் ஷூட் பண்ணுவார். அந்த ஒரு ஒன்று ஹண்ட்ரட் ஆரோஸை வந்து ஒரு ஃபிஃப்டீனு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி ஷூட் பண்ணுவார்.
இப்போ ஆனால் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க? ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு ஏன் அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு.
இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்க வச்சு ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்னாவே அவங்க டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு தான் எய்ம் பண்ணி பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் பசங்கள்லாம் படிக்கும்போது எல்லாருமே கலெக்டர் ஆகணும்னு தான் எங்கள் வீட்டில் ஆசை.
ம்.
யாருமே அந்த லெவலுக்கு லெவலுக்கு போகல. ஒரு டிகிரி முடிக்கிறதால உண்மை தான் சொல்கிறேன் நான்.
எஸ்.
டாக்டர் ஆகிடணும், கலெக்டர் ஆகிடணும். எங்கள் ஒய்ஃபு வந்து ஒன்றுமே இல்லாத குழந்தைய மோட்டிவேஷன் அவ்வளோ பண்ணுவாங்க. இவர் நந்தாக்கு வந்து திறமை இருக்குது, படிப்பாருன்ற நம்பிக்கை, இவர் மட்டும்தான் படிப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு. அந்த இப்போ படிக்கிறாரு, மார்க் எல்லாமே வந்து அந்த எட்டு ஒம்பது தான் வாங்குறாரு பத்துக்கு. நம்மளும் எல்லாருமே குழந்தைங்கள நினைக்கிறோம், அதுக்கு நம்ம அவங்க இவ்வளோ தான் படிப்போம். இப்போ எல்லோரும் படிக்கிறவங்க எல்லாம் டாக்டர் ஆகிட்டு போகிறதில்ல, கலெக்டர் ஆகிட்டு போகிறதில்ல. அவங்க இப்போ இப்போ பொழுதுபோக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி படித்து வரட்டுன்றது தான் எங்களோட எண்ணம்.
அது இயல்பானது தான்.
இயல்பானது. நம்ம அவன் அவனை அவனை படி படின்னு இது பண்ணோம்னா அவங்க மைண்டு வேறு மாதிரி எதுனா மாற்றின்னு போயிடுறாங்க.
ஆனால் ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம் அந்த குழந்தைகளை.
இன்றைக்கி இருக்கிற கலாச்சாரம் அது போல் இருக்குது.
ம். ஸோ அந்த அதுக்காக ஒரு ரிலாக்ஸேஷனாக கூட இதை எடுத்துகிட்டு போயிடும்.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி அவரால் இவரால் நாங்களும் ரிலாக்ஸ் ஆகிட்டோம். ப பையன் இறந்ததை வந்து இவர் உருவத்தில் நாங்கள் பார்க்குறோம்.
ஸோ அவர் ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்குள்ள மனசுக்குள்ள
எனக்கு இப்போ அவர் இல்லைனாலும் இப்போ அவர் உருவத்தில் தான் இவர் எங்கள் கூட இருக்காருன்றது தான் எங்களுக்கு ஒரு எண்ணம்.
ஸோ பையன் மேலே இருக்கிற ஆசை பேரனுக்கு எல்லாம் சேர்த்தே செய்யணும்.
எல்லாம் சேர்த்து அவன் பண்ணுறதெல்லாம் இவன் பண்ணுவான். அவன் வந்து என் பெரிய பிள்ளைய எப்படி எங்கள் மேலே இப்போ பாசமாக இருந்தானோ அதே மாதிரி குழந்தையும் இருப்பான்.
ஆ. சரி, உங்களோட ரெக்கார்ட்ஸ் பற்றி நீங்கள் சொல்லுங்கள். என்னென்ன ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க?
இதில் ஒரு இது பண்ண அப்புறம்
என்ன அதெல்லாம் எனக்கு சொல்லுங்களேன். என்னென்ன ரெக்கார்ட்ஸ் அது?
இதோ இந்த சர்டிஃபிகேட் பண்ணது, அதோட சர்டிஃபிகேட்டு இது.
சரி.
Khelo India, Khelo India.
Khelo India இது Second time இது போனது. அப்புறம் வந்து இது அத்லெட்டிக்ஸு, Athletics gold medal.
ம்.
அப்புறம் வந்து இது வந்து ஸ்டேட் லெவலில் வாங்கினது. ஒரு நாள் காம்படிஷன் போகும்போது அது மூணு, நான் மூணு தடவை ஷூட் பண்ணதுனால மூணு கொடுத்துட்டாங்க.
ம். ஓ, மூணுமே கொடுத்துட்டாங்களா?
ம்
ம் இது நான் அந்த பாட் மேலே ஷூட் பண்ணல, அது ஸ்பீடாக அதோட இது அதோட மெடலோட இதுவும் கொடுத்தாங்க.
வேர்ல்ட் ரெக்கார்டு, வேர்ல்ட் ரெக்கார்டு.
சரி, உங்களுக்கு என்ன ஆசை? என்ன ஆகணும்?
ம்
அவங்க சொன்னாங்க இல்லையா, கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை?
ம் போலீஸ்.
போலீஸ் ஆகணுமா? ஏன்?
எனக்கு சின்ன வயசுலேயே போலீஸ் தான் பிடிக்கும்.
அதான் ஏன் போலீஸ் பிடிக்கும்?
எங்கள் அம்மா போலீஸாக இருக்கனால எனக்கும் போலீஸ் பிடிக்கும்.
அப்படியா?
ம்
ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குமோ, எவ்வளோ சீக்கிரம் வந்து இவர் இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டிகளில் கலந்துக்கணும் அந்த மாதிரி எல்லாம்.
அது ரொம்ப ஆசை தான். எல்லாத்துலேயும் கலந்துக்கணும், ஒலிம்பிக் வாங்கணும் கண்டிப்பாக. ஒலிம் ஒலிம்பிக்கில் கலந்துக்கிட்டு அவர் மெடல் வாங்கணும்னு ஆசை.
ஸோ அந்த ஆசை.
ம்.
உங்களுக்குன்னா அது எவ்வளோ விரைவா வாங்குவாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அதை நிறைவேற்றணும்.
பொறுமையாக வாங்கினா பரவாயில்ல, விரைவாக வாங்கணுன்ற ஒன்றா இது கிடையாது, அவசரம் இல்லை.
ஓகே. சரி. அவசரம் இல்ல.
ம். ஆனால் வாங்க வச்சிருவோம் கண்டிப்பாக.
வாங்க வச்சுருவோம் கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து வாங்க வச்சிருவோம். திணிக்க மாட்டோம். அவரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே போவோம்.
All the best. ரொம்ப நன்றிண்ணா. அ நல்லா இருந்தது.
நன்றி.
நிஜமாவே அது அ எப்படி சொல்றது? உங்களுடைய பையனுக்காக எல்லா விஷயத்தையும் முன்னெடுக்கிறீங்க. அதுவும் ஒரு பேரன் மூலமா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது அப்படிங்கும்போது, அது உண்மையிலேயே பார்க்கறக்கு பலராலும் அந்த செயல் பாராட்டப்பட்டுச்சு. நிச்சயமா எல்லாரும் அந்த மாரி ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு, அது எல்லாமே நீங்க நினைக்கிறதெல்லாம் வசப்படட்டும்.
ம்.
எங்களுடைய வாழ்த்துக்கள தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி.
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 இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த? ஆ, கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு தூக்குங்க.
பட்டாசுனா அது ஒன் கேஜி குட்டி Japan crackers. Online bookings open on ninety percent offer.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.